ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். அண்ட் இது ஒரு ஷார்ட் வீடியோ தான். இது என் மனசுல பட்டது ஷேர் பண்ணுவதற்காக இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோன்னு சொல்லலாம். ஓகே, இங்க வந்து அஹ், எத்தனை பேர் வந்து வண்டி எடுக்கும்போது கண்டிப்பா Helmet மாட்டிட்டு தான் நான் வந்து வண்டி எடுப்பேன், வண்டி ஓட்டுவேன், Helmet போட்டு தான் வண்டி ஓட்டுவேன் அப்படின்ற அப்படின்னு சொல்றவங்க தயவு செஞ்சு இதை கமெண்ட் பண்ணுங்க. அந்த நான் நிறைய நல்ல விஷயம் பார்க்குறேன். நிறைய பேர் மோஸ்ட்லி வந்து Helmet போட்டு தான் போறாங்க. அது நான் பார்க்குறது நல்ல விஷயம். அண்ட் இதுல என்ன சொல்ல வரீங்க நீங்க இப்போ அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா Helmet போடுறது முக்கியம் இல்லை. Helmet போட்டுட்டு இந்த Helmet ஸ்ட்ராப் மாட்டணும். அப்பதான் வந்து Helmet வந்து அஹ், ஏதாவது தவ ஒரு விபத்து நடக்கும் போதோ இல்லை லைட்டாக ஏதோ ஒரு விபரீதம் நடக்க நடக்க நேரத்துல அந்த Helmet வந்து நம்ம தலையை விட்டு கலண்டு ஓடாது. ஓகேங்களா? Because Helmet போட்டுமே வந்து ஒரு சில பேர் வந்து எப்படா ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் போறாங்க, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நட நடந்துச்சுன்னா அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து ஹெல்மெட்டுமே போடுறாங்க, அந்த ஸ்ட்ராப் வந்து அவங்க போட மாட்டேங்குது. ஸோ ஒரு இது நடக்கும்போது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது அது நம்ம தலையை விட்டு அது தனியா போறதுனால அது அந்த விபத்து வந்து கொஞ்சம் சீரியஸா போகுது. அதனால ஒரு சின்ன வேண்டுகோள், ஓகேங்களா? எல்லாரும் மறக்காம Helmet போடுங்க. Helmet போட்டுட்டு அந்த ஸ்ட்ராப்பும் போடணும், ஓகேங்களா?
இந்த சிக்னல்கிட்ட வந்து போலீஸ் இருப்பாங்க, இந்த சிக்னல்கிட்ட போலீஸ் இருக்க மாட்டாங்க, அதனால் Helmet இல்லாமல் போகலாம், அந்த மாதிரி இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அண்டு சிக்னல்கிட்ட போகும்போது Helmet போட்டுட்டு அண்டு சிக்னலை தாண்டினதுக்கப்புறம் Helmet கழட்டுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க.
இந்த விஷயம் நான் ஜஸ்ட் உங்கள்கிட்ட எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஆஹ் ரொம்ப நன்றி. சேஃபாக இருங்க, எல்லாம் ஹாப்பியாக இருங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் நம்ம மறுபடியும் பாய்.